வணக்கம் நேயர்களே, நம்மளோட eyalkathaikalam சேனலில் அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா திருக்குறிப்பு தொண்ட நாயனார். இவரை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். தொண்டை நாடு பழம்பெரும் நாடு, சிவத்தலங்கள் அநேகம் சிறப்புற உள்ள நாடு. அந்த நாட்டில் சிறந்தோங்கி விளங்குவது காஞ்சி மாநகரமாகும். அது காஞ்சிபுரம் எனப்படும். அந்த திருநகரில் வண்ணார்குலத்தில் பிறந்த மெய்யன்பர் ஒருத்தர் இருந்தார். அவர் ஒழுக்க நெறியில் சிறந்தவர். சிவபெருமானின் திருவடிகளை வணங்கும் வழித்தொண்டர். சிவனடியார்களின் மனக்குறிப்பு அறிந்து போற்றுபவர். அதனால அவருக்கு திருக்குறிப்பு தொண்டர் அப்படின்னு சிறப்பு பெயர் ஏற்பட்டுச்சு. திருக்குறிப்பு தொண்டர் சிவனடியார்களுக்கு துணி வெளுத்து தரும் திருத்தொண்டு புரிந்து வந்தாரு. அது கண்டு சிவபெருமான் அவருக்கு அருள் செய்ய விரும்பினாரு. அதுக்காக குளிர்காலத்துல ஒரு நாள் சிவனடியாராக அழுக்கேறிய கந்தையுடுத்தி சிவபெருமான் திருக்குறிப்பு தொண்டர்கிட்ட வந்தாரு. சிவனடியாரை கண்டு தொண்டர் மகிழ்ந்தாரு. எதிர்கொண்டு வரவேற்று வணங்கினாரு. அவர்கிட்ட, தவசியாரே, தாங்கள் உடுத்தி உள்ள கந்தையை தந்தருளும், அதன் அழுக்கு போக நன்கு வெளுத்து கொடுக்கிறேன் அப்படின்னாரு. உடனே பெருமான், இது அழுக்கேறிய ஆடைதான், இருந்தாலும் குளிருக்கு உடலை பாதுகாப்பதற்காக நான் இதை கைவிட மாட்டேன். இருந்தாலும் சூரியன் மறையிறதுக்குள்ள வெளுத்து உலர்த்தி கொடுப்பீங்கன்னா இதை தர்றேன் அப்படின்னாரு. திருக்குறிப்பு தொண்ட நாயனார் அதுக்கு ஒப்புக்கிட்டு சிவபெருமானின் கந்தையை வாங்கி போனாரு. சிவனாரும் மறைந்தாரு. நாயனார் அடியாருக்கு கந்தையை குறித்த பொழுதுல வெளுத்து கொடுக்கறதுக்காக நீர்ல நனைச்சு துவைச்சாரு. ஆனா சிவனருட் சோதனையால பகல் பொழுது மறைய அடைமழை பெய்தது. அந்த மழையில நாயனாரால கந்தையை வெளுக்க முடியல. அதனால அவரோட மனம் சஞ்சலமடைந்தது. அறிவு குழம்புச்சு. மழை தொடர்ந்து பெஞ்சது. பொழுது மடிந்து இரவும் வரத் தொடங்குச்சு. சிவனடியாருக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியவில்லையே அப்படின்னு நினைச்சு அவர் சோர்ந்தாரு. கடைசியில திருக்குறிப்பு தொண்ட நாயனார் சிவனடியாருக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றவில்லை. குளிரால அவர் உடல் வருந்தும்படியான செயலுக்கு காரணமானேன். இத்தீவினை புரிந்த எனக்கு சாவே உறுதி. அதனால கந்தைகளை அடுத்து துவைக்கிற கற்பாறையின் மீது என் தலையை மோதி சிதறடிப்பேன் அப்படின்னு சொல்லி தன்னோட தலையை கல்லுல மோதி உடைக்கலானாரு. அந்த கணத்துல அந்த கல்லின் பக்கத்துல இருந்து ஏகாம்பரநாதரோட திருக்கை தோன்றி எழுந்து திருத்தொண்ட நாயனாரோட தலையை பிடித்து நிறுத்துச்சு. உடனே மழையும் நின்னுச்சு. கற்பக மலர்கள் வானத்திலிருந்து பொழிந்துச்சு. சிவபெருமான் விடைமேல் உமாதேவியரோட தோன்றினார். இறைவனின் அந்த அருட்காட்சி கண்டு நாயனார் மகிழ்ந்து வணங்கி போற்றினார். அப்ப சிவபெருமான் நாயனாரை நோக்கி, உமது நிலையை மூவுலகும் அறியச் செய்தோம். நீ நமது உலகம் வந்து நம்மை பிரியாது வாழ்வாயாக அப்படின்னு சொல்லி அருள் செய்தார். திருக்குறிப்பு தொண்ட நாயனார் சிவபெருமானின் அருள் திருவடிகளை சார்ந்து பேரின்ப நிலையடைந்து வாழ்ந்தார்.